இந்த பாஜக அரசு நம்மள கொஞ்ச நெஞ்ச கொடுமையாங்க செய்து. பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் ஓட்டர் லிஸ்ட்லயே காணோமா. இது என்ன பெரிய விஷயம்? இதை தாண்டி இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு. இந்த எதிர்கட்சிகள்லாம் ரொம்ப சிம்பிளா சொல்ற மாதிரி சொல்லணும்னா ஓட்டு திருட்டு. வீட்டு நம்பர் ஜீரோன்னு போட்டெல்லாம் ஓட்டர் ஐடி கார்டு கொடுத்துருக்காங்கன்னா பாத்துக்கங்களேன், எவ்வளவு பெரிய ஒரு மோசமான வேலைகள்லாம் அவங்க செய்யறாங்கன்னு பாத்துக்கங்க. அடுத்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன், ஒரே நாடு ஒரே தேர்தல். டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன்ல இவங்களோட ஆட்சி காலம் முடிய போகுதுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான்.
அப்ப அந்த மாதிரி இருந்துச்சுன்னா டிடிவி எல்லாம் ஆல்ரெடி உங்கள்கிட்ட தான் இருந்தாங்க. இப்போ அவங்களோட பார்வையெல்லாம் இப்போ tvk நோக்கி போகுது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது பின்னாடி நீங்க
நான் என்ன சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி ஆறில் என்னுடைய அருமை நண்பர் விஜயகாந்த் அவர்கள் புதுசாக கட்சி ஆரம்பித்து வந்தார். எலெக்ஷன் ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி ஆறு தான் மாற்றம் கொண்டு வர முடிஞ்சுதா? நாம் யோசிக்கணும். திடீர்னு இப்போ சினிமாலேருந்து வந்திருக்கார், அவர் ஏதோ பேசுறார் அப்படிங்கிறதுக்காக தாவேக்காவே ஆல்டர்னேட்டாக வர முடியாது. காரணம், அவர் வந்து பிஜேபியை பற்றி கள்ளக்குறிச்சியிலையும் சரி, அப்புறம் மதுரையில் ஒரு மூணு நாள் முன்னாடி திருச்சியில் பாரதிய ஜனதா கொள்கை எதிரிங்கிறார். அவருக்கு உங்க கொள்கை என்ன சொல்லுங்க. இன்னி வர Vijay அவர்கள் தாவேக்காவோட கொள்கை என்னென்ன சொல்லியிருக்காரா?
பிஜேபி எதிர்ப்பு.
பிஜேபி எதுக்கிறதுன்னா நான் சொல்றேன், பிஜேபி நேஷனலிஸ்ட் பார்ட்டி. அப்ப நீங்க தேசிய விரோத கட்சியா? நீங்க அவர் பொத்தாம் பொதுவா சொல்றார், நாங்க பிஜேபி எதுக்கிறோம். பி இருங்க சற்று சொல்லிடுறேன். ஃப்ராஜைல் ஃபைவா இருந்த தேசத்தை நாலாவது பெரிய பொருளாதாரமா கொண்டு இருக்கோம். Vijay வந்து நான் அதை எதுக்குறேன், இந்தியா திருப்பியும் நொறுங்குற பொருளாதாரமா தான் இருக்கணும், அழிஞ்சு போகணும் உலக அளவுல, அப்படி Vijay சொல்வாரா? அதனால நான் என்ன சொல்றேன், இது எல்லாமே அர்த்தமற்ற வெறும் பேச்சு, வெர்பல் டயேரியா. சரியான வார்த்தை பயன்படுத்தணும்னா அவருடைய பேச்சுக்கள் ஒன்லி வெர்பல் டயேரியா. அதனால அதை வச்சு கொண்டு ஒன்றும் பண்ண முடியாது. அதனால இந்த முறை தமிழ்நாட்டில் இந்த தீய அரசு, நார்காட்டிக் அரசு, ஊழல் அரசு, ஊழல் அரசு நீக்கப்பட வேண்டும் என்று மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். அதை நோக்கி நீங்க பார்த்தா இப்ப மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் திருநெல்வேலியில வெறும் பூத்து கமிட்டி நிர்வாகிகளுக்கு மட்டும் வச்ச கூட்டமே பல்லாயிரக்கணக்கான ஒர்க்கர்ஸ் கலந்துண்டது. இப்போ மரியாதைக்குரிய எதிர்கட்சி தலைவருடைய கூட்டம் ஒன்று, அந்த crowd it is swelling day by day. நீங்கள் பல மாவட்டங்களை ஒரு இடத்துல கூட்டுறது, கூட்டம் காட்டுறது, மாநாடு நடத்துறது, that is one thing.
ஆனா ஒரு மாவட்டத்தில் ஒரே நாள்ல மூணு சட்டமன்றம், நாலு சட்டமன்றம், அதுல கூட்டம் அட்டன் பண்ணி அது எல்லாமே பெரிய அளவில் மக்கள் பார்ட்டிசிபேஷன் இருக்குன்னா, don't you see any change of mind set of the people? அதனால மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் மாற்றம் வருது. அதனால நாம் என்ன ஒன்றா இருந்தால் கண்ணுக்கழகு, எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு I can only appeal. ஆனால் that is immaterial for the people. நான் அரசியல் கட்சிகளுக்கே சொல்லல, மக்களுக்கு அது தேவையில்லாது. அவங்களுக்கு தேவை இந்த திராவிடியன் ஸ்டாக், தீய சர்க்கார், அடுத்த தலைமுறையை போதையில படுக்க வைக்கிற ஒரு சர்க்கார் தூக்கிறேன், அவ்வளவுதான்.